Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது பங்குனி உத்திரத்தின் சிறப்புகள் குறித்தும், நாளை பங்குனி உத்திரம் எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும், முருகனுக்கு எது விசேஷம், எதற்காக இந்த உத்திரம் இவ்வளவு சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பது குறித்து பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். மாதந்தோறும் உத்திர நட்சத்திரமானது வரும். ஆனால் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த உத்திர நட்சத்திரத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு என்றால், மாதத்தில் பனிரெண்டாவது மாதமாக இருப்பது பங்குனி, அதேபோல் நட்சத்திரங்களில் பனிரெண்டாவதாக இருப்பது உத்திரம். இந்த இரண்டும் சேரும் இந்த தினமே பங்குனி உத்திர வைபவமாக ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதோடு தெய்வங்களே இந்த நாளைத்தான் தங்களுடைய சிறப்பு தினமாக தேர்ந்தெடுத்து, சிறப்பான நட்சத்திரமாக தேர்ந்தெடுத்து பல தெய்வீக திருமணங்களும் பல தெய்வீக அம்சங்களும் பொருந்திய வைபவங்கள் நடந்தேறியுள்ளன. அதற்கு சில உதாரணங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உதாரணங்களை முதலில் பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்தில் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டது இந்த நாளில்தான். மகாலட்சுமி இந்நாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்தார். பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை தன் நாவினிலேயே வைத்துக் கொள்ளும்படியான வரத்தை பெற்றதும் இதே நாளில்தான். தன் மனைவி இந்திராணியை பிரிந்திருந்த இந்திரன் மீண்டும் அவளுடன் சேர்ந்த நாள் இந்த பங்குனி உத்தரத்தன்றுதான். சந்திர பகவான் கார்த்திகை, ரோகிணி உள்ளிட்ட இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மனைவியராக அடைந்த புண்ணிய தினம் இன்று. அதேபோல் ராமபிரான், சீதாதேவி, பரதன், மாண்டவி, லக்ஷ்மணன், ஊர்மிளை, சத்ருகணன் ஆகியோர் கீர்த்தி சேர்ந்ததும் இந்நாளில்தான். ஆகியோருக்கு திருமணம் நடந்ததும் இதே நாளில்தான். இமவான் தன் மகள் பார்வதியை சிவனுக்கு திருமணம் செய்ய தேர்ந்தெடுத்தது இந்த பங்குனி உத்திர நன்னாளில்தான். மதுரையில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர நாளன்றுதான். ஆண்டாள் ரங்கமன்னார் திருமணம் நடந்ததும் இதே நன்னாளில். முருகப்பெருமானுக்கு இடும்பன் மூலம் காவடி தூக்கும் பழக்கம் ஆரம்பித்தது இந்த பங்குனி உத்திர வைபவத்தில்தான். பங்குனி உத்திரத்தில்தான் தர்மசாஸ்தாவான சபரிமலை ஐயப்பன் பிறந்தார். அர்ஜுனன் பிறந்ததும் இதே பங்குனி உத்திர நன்னாளில்தான். வள்ளி அவதாரம் செய்ததும் பங்குனி உத்திரத்தில்தான். காஞ்சியில் காமாட்சி அம்மன் ஆற்று மணலை சிவலிங்கமாக பிரித்தெடுத்து சிவலிங்கமாக பிடித்து வைத்து சிவனின் அருளை பெற்றதும் இதே நன்னாளில்தான். தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக்கண்ணால் எரித்து சாம்பலாக்கியதும் இதே பங்குனி உத்திரத்தன்றுதான். இதேபோல் பல தெய்வீக வைபவங்கள் இந்த நன்னாளில் அரங்கேறியுள்ளது. இப்படி சிறப்பு பெற்ற இந்த பங்குனி உத்திரம் நாளை, அதாவது பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அற்புதமான நன்னாளில் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்துள்ள அத்தனை திருத்தலங்களும் விசேஷமாக உற்சவங்கள் நடைபெறும். முடிந்தவர்கள் தங்கள் இல்லங்களின் அருகே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு தங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த முருகப்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறோம். வீட்டில் பூஜை செய்பவர்கள் நாளைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் நமக்கு காலை நேரத்தில் ராகு காலம், யமகண்டம் போன்ற எந்த வித தொந்தரவுகளும் இல்லாததால் நாளை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக உங்கள் வீடுகளில் அந்த பங்குனி உத்திர சிறப்பு பூஜையை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். நாளைய தினம் வீட்டில் முருகப்பெருமான் படத்திற்கு பிடித்தமா அவருக்கு பிடித்தமான அரளி புஷ்பங்களை சாற்றி வெத்திலை பாக்கு, தேங்காய், வாழைப்பழம் உள்ளிட்ட பொருட்களோடு சேர்த்து ஏதாவது ஒரு இனிப்பு, பாய பால் பாயசமோ சர்க்கரை பொங்கலோ அல்லது குறைந்தபட்சம் பானகமோ நீர்மோரோ கரைத்து வைத்து அவருக்கு பிடித்தமான அந்த திணை மாவுடன் தேனை கலந்து வைத்து நிவேதனம் செய்து வழிபட்டு விட்டு அதை உங்கள் உற்றாருக்கும் உறவினருக்கும் பிரசாதமாக கொடுத்தால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு உடனே குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். திருமண தடை இருப்பவர்கள் உடனே திருமண தடை நீங்கும். இப்படி சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுக்கு உகந்த தினமாக சொல்லப்படுகின்ற இந்த பங்குனி உத்திர வைபவத்தில் நீங்கள் மனதார பூஜை செய்து எல்லாம் வல்ல தமிழ் கடவுளான முருகப்பெருமான் அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு, அதோடு இப்படி சிறப்பு பெற்ற இந்த பங்குனி உத்திரத்தன்று விரதமிருந்து எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.